வணக்கம். ஆன்ம பாதையில் பயணிக்கும் அன்பு உள்ளங்களே, நாம் ஒன்றிணைந்து செலவிடும் ஒவ்வொரு கணமும் பரம சத்தியத்தை நோக்கி நகரும் புனித அர்ப்பணிப்பாகும். நம் உள்ளத்தில் வாழும் அந்த தெய்வீக நிலைக்கு நம்மை இன்னும் நெருக்கமாக்கும் ஒரு படியாகும். இத்தலத்தில் பேசுபவருக்கும் கேட்பவருக்கும் இடையில் எந்த தூரமும் இல்லை. தேடுபவருக்கும் தேடப்படும் உண்மைக்கும் இடையே வேறுபாடே இல்லை. நாமெல்லாம் ஒரே நித்திய ஒளியிலிருந்து பிறந்த புனித துகள்களே. இங்கு பகிரப்படும் கருத்துக்கள் வெறும் அறிவல்ல, ஆன்மாவை ஊட்டும் அமுதமாகும். இந்த கணத்தில் மனதில் தோன்றும் பிற சிந்தனைகளை ஒதுக்கிவிடுங்கள். விடியற்காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் அமைதியாக திகழும் ஏரியைப் போன்று உங்கள் மனதையும் அமைதியாக்குங்கள். நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் நினைவிலிருந்து வந்தவையல்ல, புத்தகங்களிலிருந்து எடுத்தவையும் அல்ல. அவை பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உலகத்தையும் இணைக்கும் அந்த மௌன ஓட்டத்திலிருந்து எழுகின்றன. நீங்கள் காதால் மட்டும் கேட்டால் அர்த்தம் மட்டுமே புரியும். ஆனால் இதயபூர்வமாக கேட்டால் அந்த வார்த்தைகள் சுமக்கும் புனித இருப்பை உணர்வீர்கள். எல்லா உலகங்களையும் ஒன்றிணைக்கும் அந்த புலப்படாத அகண்ட ஆதாரத்தின் ஓட்டம், ஒரு காலத்தில் அனைத்தும் தோன்றிய பாதை, ஒரு நாள் அனைத்தும் திரும்பிச் செல்லும் பாதை. இப்படியாக கேட்டால் உங்களுள் மாற்றம் ஆரம்பிக்கும். நீங்கள் வெறும் அறிவை பெறுவதில் மட்டுமே நிற்காமல் அந்த ஓட்டத்தோடு முழுமையாக ஒன்றிணைந்து விடுவீர்கள். அந்த ஒன்றிணைவில் உண்மை உங்களை தொட்டுவிட்டு மறையாது. அது உங்களுள் நிரந்தரமாக தங்கி நிற்கும். முந்தைய உரையில் துரியாதீத நிலையில் ஆன்மா அனுபவிக்கும் அந்த எல்லையற்ற உயர்ந்த காட்சியை பற்றி நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த அனுபவம் ஆன்மாவின் ஆழ்ந்த உள்ளார்ந்த புரிதலை என்றும் மாற்றியமைக்கும் வல்லமையுடையது.
அந்த காட்சியை இன்றைய உரையில் பகிர்கிறோம். நாம் இப்போது சொல்வது நாம் கண்டதையே, ஒன்றையும் சேர்க்காமல் ஒன்றையும் குறைக்காமல். நேரடி உணர்வு என்றால் என்ன? இங்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். இங்கே கூறப்படும் காட்சி ஆன்மா தன்னிச்சையாக வெளியே சென்று பார்த்த காட்சி அல்ல. தன்னை உடலாகவோ எண்ணமாகவோ உணராமல் பரபரப்பில்லாத காலமற்ற எல்லையற்ற விழிப்புணர்வாக ஆன்மா நிலைத்துவிட்ட பிறகு அந்த விழிப்புணர்வே சாட்சியாக மாறுகிறது. அந்த நிலையில் நீங்கள் யாரையும் பார்த்து பேசவில்லை, ஆனால் எல்லாவற்றையும் உணர்கிறீர்கள். உலகம் தோன்றும் தருணத்தை நீங்கள் ஒரு வெளிப்படையான காட்சியாக காணவில்லை. ஆனால் அந்த உருவாக்குதலின் சுழற்சியே உங்களுள் எழும் உணர்வாக நிகழ்கிறது. அந்த உணர்வில் எதுவும் வெளியிலிருந்து தெரியவில்லை. அனைத்தும் உங்களுள் ஒரு உயிர் மூச்சாக, ஒரு அறிவு பெருக்காக, ஒரு விளக்கமாக தோன்றுகிறது. இவ்வாறு அந்த திருவிழிப்பின் வெளிப்பாடுதான் இப்போது பகிரப்படும் காட்சி. துரியாதீத நிலையில் ஆன்மா உடலின் கண்களால் காண்பதில்லை. அது எல்லையற்றதும் கட்டுப்பாடற்றதுமான விழிப்புணர்வாக தன்னை உணர்கிறது. நம் முன்னிலையில் முழு படைப்பும் ஒரு உயிருள்ள அற்புத வடிவமாக திகழ்ந்தது. மையத்தில் அமைதியாகவும் பிரகாசமாகவும் திகழும் ஒரு புனித புள்ளி இருந்தது. அது தீயின் ஒளியல்ல, உயிரோடும் ஆனந்தத்தோடும் நிறைந்த புனித ஒளியாக இருந்தது. அந்த மையத்திலிருந்து ஒரு பேரியக்க ஓட்டம் வெளிப்பட்டு அகன்ற சுழல் வடிவில் விரிந்தது. அந்த ஓட்டத்தில் எண்ணற்ற உலகங்களும் நிலைகளும் அடங்கின. மையத்தின் அருகிலுள்ள பகுதிகளில் ஒளி முற்றிலும் தூய்மையானதும் குறையற்றதுமாக இருந்தது. அவை காலத்தின் ஓட்டம் எட்டாத உயர்ந்த நிலைகள். அழிவு அங்கே புக முடியாது. ஒளி மேலும் மேலும் விரிந்தபோது அது பல அடுக்குகளாக பிரிந்து ஒவ்வொன்றும் தனித்தனி அதிர்வு நிலைகளை உருவாக்கியது.
ஒவ்வொரு அதிர்வு அடுக்கிலும் அதற்கேற்ப ஒரு தனிச்சிறப்புடைய அகம் உருவாகியது. சில தூய ஒளியால் ஆனவையாகவும் சில அடர்த்தி மிகுந்தவையாகவும் இருந்தன. மையத்திலிருந்து அதிக தூரம் செல்லும்போது ஒளியின் பரிமாணம் மெதுவாக மாறியது. அதன் ஒளிர்வு சற்று மந்தமடைந்து சில இடங்களில் பிரிவுகளும் உணரப்பட்டது. இருந்தாலும் அவை அனைத்தும் ஒரே பேரியக்க ஓட்டத்தில் பயணித்தன. அந்த புனித மையத்தோடு நேரடியாக இணைந்திருந்தன. துரியாதீதத்தில் ஆன்மா பார்க்கும் காட்சி முழுமையானது. அந்த காட்சியில் படைப்பின் அடிப்படையில் இயங்கும் மையம் முதல் அதிர்வின் எல்லை வரை அனைத்தும் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. அது நாம் வெளியில் காணும் வெளிப்படையான காட்சி அல்ல. அது நம் உள்ளத்தின் மிக ஆழமான பகுதிக்கு நேரடியாக பரிமாறப்படும் ஒரு வெளிப்பாடாகும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த அனுபவம் முழுவதும் நம் நுண்ணுணர்வில் நிலைத்து விடுவதில்லை. ஏனெனில் நம் விழிப்புணர்வு என்பது எல்லையற்ற உண்மையை உடனடியாக தாங்கும் வலிமையை உடனே பெறுவதில்லை. அது ஒரு பரந்த காட்சியை எதிர்பாராமல் பெற்ற ஒரு சிறிய பாத்திரம் போல உள்ளது. அந்த பாத்திரம் ஒவ்வொரு தருணமும் அந்த காட்சியை பெரிதாக்கிக் கொள்ள தன்னை விரிவுபடுத்திக் கொள்கிறது. அதனால்தான் ஒரு முழு உண்மையை நாம் பார்த்தாலும் அதன் அதிர்வுகள் நம் உள்ளத்தில் மெதுவாகவே ஊடுருவிக் கொள்கின்றன. ஒரு பாகம் உணர்வாக, ஒரு பாகம் நிலையாக, மற்றொரு பாகம் கேள்வியாக நம்முள் நிலைத்திருக்கிறது. இதுவே நாம் பின்வரும் நிலையிலும் காணப்போகிறோம். இந்த உயர்காட்சி நம் உணர்வில் மெதுவாக விளங்க ஆரம்பிக்கும். நம்மை உள்ளுணர்வின் ஒளிக்குள் அழைத்துச் செல்வதற்கான அருள் முழக்கம் அதுவாகும். இதுவே துரியாதீதத்தில் ஆன்மா காணும் காட்சி. அந்த காட்சியில் எந்த சந்தேகமும் இல்லை. அது அமைதியான நீரில் நம் பிரதிபலிப்பை பார்ப்பதை விடவும் தெளிவாக தோன்றியது. இது கற்பனையோ உளவியல் விளக்கமோ அல்ல. இது நேரடியான அருளின் வெளிப்பாடு.
நாம் அனுபவித்ததை எந்த மாற்றமும் இன்றி அப்படியே உங்களுடன் பகிர்கிறேன். உண்மை என்பது ஒரு புத்தக பதிப்பல்ல. அது உணர்வின் மூலமாக உங்களுள் மலர வேண்டிய அருள். அதனால்தான் நானும் நீங்களும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு தருணத்திலும் அதனை மனதுடனும் உள்ளத்துடனும் அனுபவிக்க விரும்புகிறோம். ஆனால் இதில் அனைத்தையும் ஒரே நேரத்தில் பகிர்ந்தால் மனம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு சிரமப்படும். இதயம் ஒரே நேரத்தில் அதை சுமக்க முடியாது. ஆகையால் இதனை படிப்படியாகவே வெளிப்படுத்துகிறோம். ஒவ்வொரு பகுதியிலும் தெளிவு ஏற்பட்டு எளிதில் புரிந்து கொண்டு உங்கள் உள்ளத்தில் வேரூன்றும் வகையில் பகிர்வோம். வரும் நாட்களில் நாம் இணைந்து இந்த காட்சியை அனுபவித்து அதை நீங்கள் உள்ளார்ந்த விழிப்புணர்வில் நேரடியாக காணும் நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகிறோம். இந்த காட்சி உங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்கட்டும். அது தொலைவில் எங்கோ இருக்கிறது என்று நினைக்காமல் அது இப்போதே உங்களுள் இருப்பதாக உணருங்கள். தெய்வம் வெளிப்படுத்தும் அதே பொறுமையுடனும் அன்புடனும் காலத்தின் போக்கில் இதன் அர்த்தத்தை நாம் இணைந்து ஆராய்வோம். அதுவரை உங்கள் இதயத்தை திறந்து வைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கையை உறுதியாக வைத்திருங்கள். உங்கள் ஏக்கத்தை உயிரோடு வைத்திருங்கள். இந்த பயணத்தின் நெஞ்சார்ந்த பரிணாமமாக நீங்கள் யார் என்பதை நினைவு கூறும் இந்த காட்சிகள் உங்கள் உள்ளத்தில் விதைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் தெய்வீகத்தின் ஒரு துளியாகவே நான் காண்கிறேன். அது உங்களுள் மலரட்டும். அது உங்கள் அறிவை மட்டுமல்ல, உங்கள் உள்ளத்தையும் உயிரையும் தீட்டட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.